நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நீதிமன்ற உத்தரவின்படி கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா வாகனங்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் இ பாஸ் முறை இன்று முதல் நடைமுறைக்கு வந்ததை அடுத்து பழனி ஐயம்புள்ளி சோதனை சாவடியில் போலீசார் தீவிர சோதனைக்கு பின் வாகனங்களை சோதனை செய்யப்பட்டு வருகின்றனர். மலை வாசஸ்தலமாக உள்ள ஊட்டி கொடைக்கானலில் இன்று முதல் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் கட்டுப்பாடு இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்நிலையில் இன்று திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் வார நாட்களில் நான்காயிரம் வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களும் அனுமதிக்க வேண்டும் என ஒரு ஆணை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் இந்த கட்டுப்பாடானது இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்நிலையில் கொடைக்கானல் நுழைவு வாயில் பகுதிகளாக உள்ள பழனி வழியாக வர உள்ள ஐயம்புள்ளி சோதனை சாவடி, வத்தலகுண்டு வழியாக வர உள்ள காமக்காப்பட்டி காவல்துறை சோதனை சாவடி உள்ளிட்ட சோதனை சாவடிகளில் இன்று முதல் இ பாஸ் சோதனையானது தீவிரப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வார நாட்களில் நான்காயிரம் வெளியூர் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் அனுமதிக்கப்பட உள்ளனர். இதில் இ பாஸ் பதிவு செய்வதில் நான்காயிரம் மற்றும் ஆறாயிரம் இ பாஸ் பதிவு செய்தவுடன் இணையதளத்தில் மீண்டும் பதிவு செய்யாத வகையில் அந்த இணையதளம் வடிவமைக்கப்பட்டு இருப்பதாகவும், மேலும் பதிவு செய்யாத நாளில் சுற்றுலா வாகனங்கள் வராமல் உள்ள சூழ்நிலையில் மற்ற சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் கொடைக்கானல் நகர் பகுதிக்குள் வருவதற்கு வழிவகை செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் சரவணன் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்று பழனி ஐயம்புள்ளி சோதனை சாவடியில் இ பாஸ் பெறாமல் இருந்து வந்த வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டு இருந்தது. மேலும் இ பாஸ் பெறாமல் செல்லும் வாகனங்களை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அனுமதிக்காமல் இ பாஸ் பெற பின்பு அனுமதித்து வருகின்றனர். கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகள் அரசு சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள கியூ ஆர் கோட் ஸ்கேன் செய்து சோதனை சாலையிலேயே பதிவு செய்து இ பாஸ் உடனடியாக எடுத்துக்கொண்டு சென்று வருகின்றனர். உள்ளூர் வாகனங்களுக்கும் பேருந்துகள் மற்றும் ரயில்களில் வருவோருக்கும் விவசாய பணிகளுக்கு செல்வோருக்கும் எந்தவித கட்டுப்பாடும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கவும், ஒரு லிட்டர் இரண்டு லிட்டர் பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்களை தவிர்க்க காவல்துறை சோதனை சாவடி அருகே பிளாஸ்டிக் சோதனைகளையும் நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.